ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா fourth standard third term Tamil lessons தான் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது ஆனந்தம் விளையும் பூமியடி அப்படின்னு சொல்லி ஒரு கும்மி பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? கும்மினாலே நமக்கு ரொம்ப பிடிக்கும் தான். நீங்கள் பாருங்கள், இவங்கெல்லாம் வட்டமாக நின்று கும்மி அடிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து கும்மி அடித்தல் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு. ஆனால் கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா காலங்களில் பெண்கள் வந்து இந்த மாதிரி கும்மி அடித்து மகிழ்வாங்க. ஸோ கும்மி அடிக்கும் போது சும்மா அடிக்க மாட்டாங்க, ஏதாவது பாடலை பாடிக்கிட்டே அடிப்பாங்க. அந்த மாதிரி இங்கே பெண்கள் வந்து நம்ம தேசம், பாரத தேசத்தை பற்றின பாடலை பாடிக்கிட்டே கும்மி அடிக்கிறாங்க. நம்ம தேசம் வந்து எத்தகைய பெருமை மிக்க ஒரு தேசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பாடலை பாடுங்க. பாருங்க. கும்மியடி பெண்ணை கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி, நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி, பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி, ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழாரம் கொண்ட தேசமடி, அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி, இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே, மண்ணை தாயாய் போற்றடடி, உன் கண்ணை போல காத்தடடி. இந்த பாடல் நல்லா இருக்கும் நான் நம்புகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் பாடியிருப்பீங்க. பாருங்க, இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க, கும்மியடி பெண்ணை கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. சுகம் கோடி நிறைய விளைந்திட, நல்ல மகிழ்வான வாழ்க்கை வளம் பெறதுக்கு இந்த மாதிரி கும்மி அடிங்க. நமது இன்னல், இன்னல் அப்படின்னா சோகம், வருத்தம், நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி. உள்ளார மகிழ்ந்து மனம் மகிழ்ந்து கும்மியடி. சும்மா ஏனோ தானோன்னு கும்மி அடிக்கக்கூடாது. நமது துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனம் மகிழ்ந்து கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி, நம் பாரதம் என்னும் தேசமடி. பாவலர் புகழ புலவர்கள்லாம் புகழக்கூடிய பூமி தான் நம்ம பூமி அப்படின்னு சொல்லி பாரதம் என்னும் நமது தேசம், பாரதம் இந்திய பாரதம் என்னும் நமது தேசமடி. ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. ஆனந்தம் இங்கே நம்ம பூமியில வந்து ரொம்ப மகிழ்ச்சி பொங்கி விளையக்கூடிய ஒரு பூமியாக இருக்குது. அதே மாதிரி புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. நம்ம நாடு, நம்ம பூமியை வந்து புகழ் ஆரம், நம்ம புகழ்ந்துக்கிட்டே சொல்லலாம், அத்தகைய வளங்கள் அடங்கிய ஒரு பூமியாக இருக்குது. அடுத்து பாருங்க, அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி. அறிவில சிறந்த தேசம் எதுன்னா நம்ம பாரத தேசம். ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா அறிஞர்கள் நிறைய பேர் நம்ம தேசத்துல இருக்காங்க, அதனால அறிவில் சிறந்த ஒரு தேசமாக விளங்குது. அடுத்து பாருங்க, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசம், வெளிநாட்டினர் பார்க்கக்கூடிய அந்த நம்ம தேசம் எப்படி மலை அளவுக்கு உயர்ந்த ஒரு தேசமாக இருக்குது, நல்ல வளம், அதிக வளம் கொண்ட ஒரு பூமியாகவும் இருக்குது. அடுத்து பாருங்க, இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே மண்ணை தாயாய் போற்றடடி, உன் கண்ணை போல காத்தடிடி. அத்தகைய தேசம் என்ன? அது இந்தியா தான் நமது தேசம். நம்ம எல்லாம் ஒற்றுமையாக ஒன்று போ ஒன்று போடி வாழணும். மண்ணை நம்ம இந்த பூமி தாயை வந்து தாயாக போற்ற வேண்டும், அதை வந்து கண்ணை போல நம்ம காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த கும்மியடி பாடலில் நம்ம பாரத தேசத்தை பற்றின பெருமைகள் அனைத்துமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த பாடல் நம்ம ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் குட்டீஸ். அடுத்து இதில் இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாமா? பாருங்கள். இன்னல் அப்படின்னா சொல்லின் பொருள் துன்பம். கும்மியடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கும்மி கூட்டல் அடி. ஆனந்தம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் வருத்தம். ஆனந்தம்னா மகிழ்ச்சிப்பா, அதோட எதிர்ச்சொல் வருத்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரே ஓசையில் முடியாத சொற்கள். பாருங்க, எல்லாமே ஒரே ஓசையில் இருக்கும். தேசமடி, பூமியடி, கும்மியடி, கோடி, போற்றடடி, காத்திடடி, போனதடி, போற்றிடவே. இது வந்து ஓசை வந்து வேறுபட்டதாக இருக்கு. அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்து கும்மி ஆட்டத்தை குறிக்கும் படம், இந்த வட்டமாக நின்று கும்மி அடிக்கிறாங்களே இதுதான்ப்பா. அடுத்து பாருங்க, படங்களின் பெயரை எழுதுக, பெயரின் முதல் எழுத்துக்களில் உருவாகும் சொல்லுக்குரிய படத்துடன் இணைக்க. பாருங்க, படங்களோட பெயர்கள்லாம் எழுதியிருக்காங்களா? இதை பார்த்தீங்கன்னா கடல், விறகு, தையல் இயந்திரம். இதில் முதல் எழுத்து பாருங்க, கா வி தை, கவிதை தானேப்பா இங்கே இருக்குது பாருங்க, கவிதை. இந்த மாதிரி மேட்ச் பண்ணணும். அது மாதிரி இங்கே பாருங்கன்னா இது மிளகாய், தட்டு, வைக்கோல். முதல் எழுத்து பாருங்க, மீ த வை, மிதவை. இதானப்பா மிதவை. சரி, அடுத்தது பாருங்க, உரல், தவளை. தவளை குடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்கள்ல குடம் சொல்லுவாங்க, சில இடங்கள்ல தவளைன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த இடத்துல தவளைன்னு போட்டால் தான் கரெக்டாக வரும். பாருங்கள், இது வந்து விளக்கு. இதெல்லாம் முதல் எழுத்து பாருங்கள், உ த வி, உதவி. இதை வந்து இப்படி மேட்ச் பண்ணணும். அடுத்து பாருங்கள், மலை, தச்சர், குரங்கு. இதோட முதல் எழுத்து மா தா கு, மதகு. இங்கே பாருங்கள், இந்த பிக்சர் இருந்தா இருக்கா? அப்போ அந்தந்த சொல்லோட படங்களோட பெயர்களையும் நம்ம இணைத்தாச்சு. அடுத்து பாருங்கள், பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாரதம் தேசம் அப்படின்னா நாடு, ஆனந்தம் சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி, நெஞ்சம் உள்ளம் அப்படின்னா மனம், துன்பம் துயர் அப்படின்னா இன்னல், தாய் அம்மா அப்படின்னா அன்னை. அதுதான் அந்த இடத்தோட சொல்லோட பொருத்தி நம்ம செய்யணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இது உங்களுக்கான எக்ஸசைஸ். பாடலில் இடம்பெற்றுள்ள ஒத்த ஓசை சொற்களை நீங்கள் எடுத்து எழுதணும். கும்மியடி அப்படின்னு சொல்லி எழுதலாம். வேறு எப்படியெல்லாம் எழுதலாம்? தேசமடி அப்படின்னு சொல்லி எழுதலாம்லப்பா. அப்புறம் வேறு எப்படி எழுதலாம்? தும்மியடி, தேசமடி, பூமியடின்னு எழுதலாமா? இந்த மாதிரி ஒத்த ஓசையில் முடியக்கூடிய அந்த சொற்களை வந்து நீங்கள் எடுத்து எழுதணும். கோடின்னு சொல்லி எழுதலாம். கோடி வரும்லப்பா, ஆமாம் தானேப்பா? கோடின்னு சொல்லலாம். வேறு எப்படி எழுதலாம்? பூமியடி, தேசமடி, கும்மியடி அப்படின்லாம் நம்ம எழுதியாச்சு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரே ஓசையில் முடியக்கூடிய சொற்களை நம்ம வந்து எடுத்து எழுதணும். சரிங்களாப்பா? ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.